ஹாய் நண்பர்களே, ராஜ விருந்து உணவகம் புதிதாக உதயமாகி கொண்டிருக்கின்றது.
ஆ இப்போது நம்ம எங்கே இருக்கோம்? R S மங்கலம்.
இந்த உணவகம் ராஜசிங்கமங்கலம் பஸ் ஸ்டாண்ட் அருகில் இந்தியன் பேங்க் அருகாமையில் இருக்கின்றது.
விருந்து ஐயத்தா உதயமாக
இன்றைக்கி தான் முதல் நாள் திறப்பு விழா உட்காந்துட்டாங்க.
கடைக்கு உள்ளே போகிறோம்.
ஆனால் எந்த ஒரு ஆஃபரும் கிடையாது. எப்போது நம்ம விற்கிற ரேட்டு தான் இன்றைக்கி ரேட்டு விற்கிறாங்க. ஒரு சிக்கன் பிரியாணி நூற்றி அறுபது ரூபாயும் ஒரு மட்டன் பிரியாணி இருநூற்றி அறுபது ரூபாயும் விற்கிறாங்க. மற்ற மற்ற மீல்ஸ் வகையெல்லாம் நாளையிலேருந்து எல்லாமே ஸ்டார்ட் ஆகும்.
ஆ
ஆனால் இன்றைக்கி வந்து ரெண்டு பிரியாணிகள் மட்டும்தான். அது போக மற்ற கூல்ட்ரிங்க்ஸ், ஐஸ்கிரீம் இந்த வகைகள் எல்லாமே இங்கே இருக்கிறது. ஆனால் இன்றைக்கி வந்து எந்த ஒரு ஆஃபரும் கிடையாது. எப்போது விற்கக்கூடிய விலையில தான் இப்போ அது விற்றுட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து பிரியாணி, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி ரெண்டு பிரியாணி மட்டும்தான்.
ராஜீவனு சரி,
வாங்க வந்து பாருங்கள். அடுத்த நாள்லாம் உங்களுடைய ஆதரவை இந்த உணவகங்களை திருப்திகரமாக கொடுங்க. ஓகேங்க, பாய்.
இன்னிலேருந்து ஓப்பனா? இன்னிலேருந்து ஓப்பனா? சாப்பாடு எவ்வளவு? இன்னைக்கு சாப்பாடு எவ்வளவு? ஆ கவுண்டர் வேணுமா? சரி. என்னென்ன சாப்பாடுமா இருக்கு? என்னென்ன சாப்பாடு இருக்குது? இந்த பிரியாணி மட்டும்தானே?
Chicken biryani, mutton biryani with mutton சுக்கா இருக்கும்.
chicken biryani, mutton biryani இருக்குது. மட்டன் சுக்கா இருக்குது.
பத்து ரூபாய் சார்.
ஆமாம், சிக்கன் பிரியாணி நூற்றி அறுபது ரூபா, மட்டன் பிரியாணி இரநூத்தி எழுபது ரூபா.
சிக்கன் பிரியாணி எவ்வளவு? இரநூத்தறுபது ரூபா. ஆ, இன்னைக்கு ஆஃபர் ஆஃபர் கிடையாது. அதெல்லாம் நார்மல் ரேட்டு, எப்போது விற்கிற ரேட்டு தான்.
நார்மலாக. அடுத்த நாளையிலேருந்து சாப்பாடு, meals, chicken meals, veg meals எல்லாமே
meals சரி, எல்லாமே இருக்கு.
ஓகே நண்பர்களே, சிக்கன்
ஐஸ்கிரீம் ரெகுலராக வருது.
ஐ ஐஸ்கிரீம் ரெகுலராக இருக்கும்.
பிரியாணி நூற்றி அறுபது ரூபாய், மட்டன் பிரியாணி
அடுத்து கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம் வருது, கேஎஃப்சி
ஓகே ஓகே,
இருநூற்றி அறுபது ரூபாய்.
சிக்கன் ஐட்டம் வருது.
சரி சரி. இந்த இன்னையிலேருந்து ஸ்டார்டிங்கு,
இன்றைய விலைப்படி தான் இப்போது ஓடிக்கிட்டு இருக்கு.
நாளையிலேருந்து இன்னைக்கு ஓப்பனிங்கு.
இன்னைக்கு ஓப்பனிங்க. ஓகே.
ஓப்பனிங்னால பிரியாணி இப்போதைக்கு கொடுத்துருக்கு.
இந்த கடைக்கு வந்து நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா உங்களுடைய
அடுத்து நாளையிலேருந்து எல்லாமே.
ஒரு சிக்கன் பிரியாணி எப்படி?
அனுபவங்களை கமெண்ட் கமெண்ட் செய்யவும்.
ஒரு சிக்கன் பிரியாணிக்கு எக்ஸ்ட்ரா எதுவும் கொடுக்குங்களா எப்படி?
ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
சிக்கன் பிரியாணி வந்து ஸ்வீட் வந்துடும், தால்ச்சா.
மீண்டும் சந்திப்போம்.
ஆ, ஒரு ப்ளஸ் நார்மலாக. ஓகே ஓகே. அப்படி புதுசாக வந்து போயிட்டுருக்கு.